தானானே நானனா, தானானே நானே நன்னானா, தன்னானா, தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய தாள மாலெடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானமா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய வேலி மாலெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து வெள்ளரளி உனக்கு தானமா மாரியம்மா, வெள்ளரளி உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய கத்தாழ நாருச்சு காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானமா மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய ஆத்தில தான் தண்ணி வர அரளி பூ நின்னு வர அரளி பூ உனக்கு தானமா மாரியம்மா, அரளி பூ உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய யானை கட்டி சேங்கொழிச்சு அடுக்கு மல்லி நாத்து நட்டு அடுக்கு மல்லி உனக்கு தானமா மாரியம்மா, அடுக்கு மல்லி உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய மஞ்சள் நல்ல நூல் எடுத்து மஞ்சளி மாலை கட்டி மஞ்சளி உனக்கு தானமா மாரியம்மா, மஞ்சளி உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய சிவப்பு நல்ல நூல் எடுத்து செம்பருத்தி மாலை கட்டி செம்பருத்தி உனக்கு தானமா மாரியம்மா, செம்பருத்தி உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய குதிரை கட்டி சேங்கொழிச்சு குண்டு மல்லி நாத்து நட்டு குண்டு மல்லி உனக்கு தானமா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானமா.
தாம் செய்ய தன்னானே நானனனா தானானே நானனனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய வெள்ளரளி நூல் எடுத்து வெள்ளரளி மாலை கட்டி வெள்ளரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
தாம் செய்ய தன்னானே நானனா தானானே நானனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய பழனி மலை சாரலிலே பாரிஜாதம் பூவெடுத்து பாரிஜாதம் உனக்கு தானம்மா மாரியம்மா, பாரிஜாதம் உனக்கு தானம்மா.
தாம் செய்ய தன்னானே நானனா தானானே நானனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தாம் செய்ய காரமடை சாரலிலே கனகாம்பரம் பூவெடுத்து கனகாம்பரம் உனக்கு தானம்மா மாரியம்மா, கனகாம்பரம் உனக்கு தானம்மா.
தாம் செய்ய தன்னானே நானனா தானானே நானனா தானானே நானே நன்னானா தன்னானா தானானே நானே நன்னானா.
தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.